இந்த மாதிரி சிறுபான்மையரை எந்த விதத்துல இந்த அரசு பதட்டப்படுத்திக்கிட்டே இருக்கு?
இந்த ஆட்சி வந்த பிறகு இந்த ஐந்து வருடங்களில் நீங்கள் எண்ணற்ற வீடியோக்கள் பதட்டப்படுத்துவது என்றால் நாங்கள் எந்த காரணமும் இல்லாமலும் அடிப்போம் அப்படின்னு அவங்க சொல்ல வர்றாங்க. எங்களை நீங்கள் குறுக்க கேள்வி கேட்டால் இதே நிலைமை தான் உங்களுக்குன்னு சொல்லி அவர்கள் இந்த அடியை எளிய இஸ்லாமியர்களின் மீதும் மிக எளிய தலித்துகளின் மீதும் அடிக்கிற நேரம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி, எங்களை எதிர்த்து கேள்வி கேட்க அனைவரையும் இது போல் நடத்துவோம் என்கிற ஒரு பதட்டத்தை அவங்க எல்லா லேயர்ஸ் ஆஃப் this சொசைட்டிலையும் அவங்க ஒரே நேரத்தில் பாய்ச்சுகிறார்கள்.
ஒரு அச்சுறுத்தல்.
இன்னொரு பக்கம் இந்த வீடியோவை கொண்டாடுறாங்க. இப்படியான பெரும் வன்முறையில் ஈடுபடுகிற அந்த ரவுடிகள் தங்களை பெரிய கதாநாயகன், சூப்பர் ஹீரோ, தங்களுடைய கதாநாயகனை போல போஸ்ட் பண்றாங்க அந்த வீடியோவில்.
அடிச்சவன்.
நான் தான் இதை செய்தேன், நாங்கள் தான் இதை செய்தோம் என்று பகிரங்கமாக சொல்கிறார்கள். இந்த ஐந்து ஆண்டுகள் இப்படியான காணொளிகளை பதிவு செய்து வெளியிட்ட எத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு என்பதை நாம் விவாதிக்க வேண்டும். ஆனால் எத்தனை பேருக்கு கட்சியிலும் வாரியங்களிலும் அரசிலும் பதவிகள் கிடைச்சிருக்கு என்பதுதான் ரியாலிட்டி.
Nenje Ezhu, nenje ezhu, nenje ezhu.